அத்தியாயம் 274. மூடிய கதவுகளுக்குப் பின்னால் கூட்டு பயிற்சி பாகம் 2. ஒரு கண் மூடி திறப்பதற்குள் 3 மாதங்கள் ஓடிவிட்டன. எல்லோரும் தங்கள் தனிமை பயிற்சியை முடித்து திரும்பினர். அவர்களின் ஆன்மீக ஆற்றல் ஒரு புதிய உயரத்தை எட்டியிருந்தது. 3 மாதங்களுக்குப் பிறகு கையேரின் உள் ஆன்மீக ஆற்றல் 3850 ஆக உயர்ந்தது. ஹான் யுவின் ஆற்றல் 3670 ஆக இருந்தது. சிமா சியானின் ஆற்றல் அவனது புதிய உள் ஆன்மீக ஆற்றல் மட்டமான 80 பயன்படுத்தி 3500 ஐ தாண்டியது. ஆனால் வாங் யுவான் யுவான் அவளது ஆன்மீக ஆற்றலும் 3500 ஐ தாண்டியிருந்தாலும் அவனை விட சற்று முன்னிலையில் இருந்தாள். லின்சின் 3660 இல் இருந்தான். சென் யிங்கர் 3320 இல் இருந்தாள். மொத்த அணியும் வெற்றிகரமாக ஐந்தாவது படியின் ஏழாவது தரத்தை அடைந்திருந்தது. ஆனால் இந்த 3 மாதங்களில் லாங் ஹோசென் ஆறாவது படியை எட்ட முடியவில்லை. அவன் இன்னும் ஐந்தாவது மற்றும் ஆறாவது படிகளுக்கு இடையேயான தடையில் சிக்கியிருந்தான். இது அவன் முயற்சி செய்யவில்லை என்று அர்த்தமல்ல. ஆனால் அவனது கவனம் தொடர்ந்து பிரிந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு முறை அவன் தியான நிலைக்கு செல்லும்போது நித்திய கோபுரத்திலிருந்து பெற்ற நினைவுகள் அவனது மனதில் தானாக புகுந்து ஒவ்வொரு முறையும் அவனை இடையூறு செய்தன. இதை அவன் விரும்பினாலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் அவனால் பயிற்சியில் முழுமையாக கவனம் செலுத்த முடியவில்லை. நிச்சயமாக லாங் ஹோசென் இறந்தோர் மந்திரவித்தையை கற்க விரும்பவில்லை. ஆனால் முதல் மாதத்தில் அவன் தன்னுடனேயே ஒரு உள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தான். கடைசியில் அவனுக்கு வேறு வழியில்லாமல் அவன் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிற்று. ஏனெனில் இந்த இறந்தோர் மந்திரவித்தையை கற்க மறுத்தால் அவனால் பயிற்சி செய்யவே முடியாது. அவனது தடையை உடைக்கவும் முடியாது. ஒரு தடையை உடைக்க முழு கவனத்தையும் ஒரு புள்ளியில் செலுத்த வேண்டும். ஆனால் அந்த நினைவுகள் திடீரென வெடித்து அவனை உளவியல் ரீதியாக தொந்தரவு செய்தன. இதனால் அவனால் எப்படி கவனம் செலுத்த முடியும்? வேறு வழியின்றி லாங்ஹோசென் இந்த யதார்த்தத்தை தயக்கத்துடன் ஏற்றுக்கொண்டான். அதிர்ஷ்டவசமாக நித்திய கோபுரம் அவனுக்கு வலுக்கட்டாயமாக திணித்த நினைவுகள் வலியை ஏற்படுத்தவில்லை. அவன் ஒரு திறனை கற்கவோ அல்லது ஒரு மர்மத்தை ஆராயவோ முன்வந்தால் அந்த நினைவுகள் தற்காலிகமாக நின்றுவிடும். எலக்ஸ் என்பவர் அவனை சுற்றியுள்ளவற்றை முழுமையாக ஆராய்ந்து தேர்ச்சி பெற வேண்டும் என்று விரும்புவது போல் தோன்றியது. இப்படி ஒரு கடுமையான ஆசிரியர் ஒருநாள் அவனது மனதில் நுழைவார் என்று லாங்ஹோசென் ஒருபோதும் நினைத்திருக்கவில்லை. ஆனால் என்ன செய்ய முடியும்? எதிர்க்க முடியாமல் அவனால் பொறுத்துக்கொள்ள மட்டுமே முடிந்தது. இரண்டாவது மாதத்தில் அவன் பொறுமையாக இந்த தடையை உடைக்க முயற்சித்தான். ஆனால் ஐந்தாவது படியிலிருந்து ஆறாவது படிக்கு செல்வதற்கு உள்ள சிரமம் உண்மையிலேயே பிரமிக்க வைத்தது. புனித ஆன்மீக அடுப்பு மூலம் அவனது ஆன்மீக குழிவுகள் ஏற்கனவே உருவாகத் தொடங்கியிருப்பதை அவன் உணர்ந்தான். ஆனால் அவன் இன்னும் ஒரு சிறிய படியை எட்டவில்லை. லாங்ஹோசென் தொடர்ந்து ஆற்றல் சேமித்து தாக்குதல் செய்து, மீண்டும் ஆற்றல் சேமித்து தாக்குதல் செய்து.
ஆனால் அவனால் இந்த தடையை உடைக்க முடியவில்லை. மூன்றாவது மாதம் வரை அவனது ஆன்மீக குழிவுகள் இன்னும் உருவாகவில்லை. ஆனால் அவனது புனித ஆன்மீக அடுப்பு மாற்றத்திற்கு மிக அருகில் இருப்பது போல் தோன்றியது. அவனது உடலில் ஒரு சிறிய குழப்பமான பகுதி தோன்றியது. இது புனித ஆன்மீக அடுப்பு மாற்றத்திற்கு ஒரு படி அருகில் இருப்பதை குறிக்கிறது. இதை நிறைவு செய்ய அவனுக்கு ஆறாவது படியை உடைக்க வேண்டியிருந்தது. கடந்த மாதங்கள் லாங்ஹோசனுக்கு முழுக்க முழுக்க ஒரு துன்பமாகவே இருந்தன. ஆனால் இவை முற்றிலும் பயனற்றவையாக இல்லை. அவனது பயிற்சி வேகம் மிக வேகமாக இருந்தது. ஆனால் இதனால் அவனது அடித்தளம் உறுதியாக இல்லை. இந்த 3 மாத மூடிய கதவு பயிற்சிக்குப் பிறகு அவனது ஆன்மீக ஆற்றல் இப்போது உறுதியாக இருந்தது. அதன் மீதான அவனது தேர்ச்சி மிக ஆழமானதாக மாறியது. அவனது உடலின் பல அம்சங்கள் அவனது திறன்களுக்கு ஏற்ப சரிசெய்யப்பட்டன. உண்மையில் இந்த தடையை அடைந்த பிறகு முன்னேறுவது அவனுக்கு சாத்தியமற்றது அல்ல. ஆனால் ஒருவர் தடையை உடைக்காவிட்டால் பயிற்சியில் பெறப்பட்ட ஆன்மீக ஆற்றல் பொதுவாக வீணாகிவிடும். ஆனால் லாங்ஹோசனுக்கு இது பொருந்தவில்லை. அவனால் ஆற்றலை உறிஞ்ச முடியவில்லை என்றாலும் அவனது உடலில் இருந்த ஒளியின் மலர் மற்றும் நீலமலைக்கு இது பொருந்தவில்லை. எனவே இந்த 3 மாத காலமும் அவனுக்கு சில நன்மைகளை தந்தது. ஆனால் தடையை உடைப்பது மற்றும் புனித ஆன்மீக அடுப்பின் இரண்டாவது மாற்றத்தை நிறைவு செய்வது சில மணி நேரங்களில் முடியக்கூடிய விஷயம் அல்ல. லாங்ஹோசன் பயிற்சி செய்யும்போது ஹயோயு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. அது முன்பு பெரிய அளவில் மந்திர படிகங்களை உண்டிருந்தது. இப்போது அது தன் கவனத்தை அந்த ஆற்றலை உறிஞ்சுவதில் செலுத்தியது. இப்போது ஓய்வு நேரம் கிடைத்ததால் அதன் வலிமை இயல்பாகவே வளர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் அவர்களின் மூடிய கதவு பயிற்சி வலுக்கட்டாயமாக இடைநிறுத்தப்பட்டது. பேய்வேட்டை பணி கோபுரத்திலிருந்து அவசர செய்தி வந்தது. ஒரு கட்டாய போர் பணி குறித்து. புனித நகரத்தில் தங்கியிருக்கும் எல்லா பேய்வேட்டை அணிகளும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் ஒவ்வொரு பொது தர அணி உறுப்பினரிடமிருந்து 10,000 பங்களிப்பு புள்ளிகள் பறிக்கப்படும். தரம் உயர உயர இந்த அபராதமும் அதிகரிக்கும். இந்த வகையான போர் பணி மிகவும் அரிதானது. கூட்டணி ஒரு பெரிய நெருக்கடியை எதிர்கொள்ளும்போது மட்டுமே இது நிகழும். இதனால் கட்டாய மார்ச்சிங் உத்தரவு வெளியிடப்படும். பங்கேற்க விரும்பாதவர்களுக்கு செலவு அதிகமாக இருக்கும். லாங்ஹோசனின் அணி இந்த அபராதத்தை செலுத்தும் அளவுக்கு பணக்காரர்களாக இருந்தாலும் 60,000 பங்களிப்பு புள்ளிகளின் அபராதம் அவர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. காவல் நைட் ஹான் யுவை இதில் கணக்கிட வேண்டியதில்லை என்றாலும் இது அவர்கள் ஏற்க விரும்பாத ஒன்று. தனது தோழர்களுடன் விவாதித்த பிறகு லாங்ஹோசென் பணி கோபுரத்திற்கு சென்று இந்த பணியை ஏற்றுக்கொண்டான். இந்த பணிக்காக எல்லா பேய் வேட்டை அணிகளுக்கும் 3 நாட்கள் ஓய்வு மற்றும் மறுசீரமைப்பு நேரம் வழங்கப்பட்டது.
ஆனால் பணியின் துல்லியமான விவரங்கள் இன்னும் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. 21வது பேய்வேட்டை அணியின் 7 உறுப்பினர்கள் வில்லாவின் ஓய்வு அறையில் ஒன்று கூடினர். சிமாசியான் ஒரு கெட்ட நோக்கத்துடன் புன்னகைத்தான். போர் பணிகளும் நல்லதுதான். என் பயிற்சி மட்டம் இப்போதுதான் பெரிதாக உயர்ந்திருக்கிறது. இந்த சிறு பேய்களுக்கு எதிராக இதை சோதிக்க இதுவே சரியான நேரம். இதைச் சொல்லும்போது அவன் தனது கையின் தசைகளை ஒரு பெரிய அசைவுடன் காட்டினான். லாங்ஹோசென் பேசினான், எல்லோரும் இங்கு இருப்பதால் நாம் தொடரலாம். லின்சின், நமது மொத்த பங்களிப்பு புள்ளிகள் எவ்வளவு? லின்சின் பதிலளிக்க எதையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லாமல் நேரடியாக பதிலளித்தான், நம்மிடம் இன்னும் 2,45,823 பங்களிப்பு புள்ளிகள் உள்ளன. நாம் பயன்படுத்தாத மந்திர படிகங்களையும் பேய் உடல்களையும் விற்றதால் நமது பங்களிப்பு புள்ளிகள் மீண்டும் அதிகரித்தன. லாங்ஹோசென் தலையசைத்தான், சரி. அப்படியென்றால் பரிவர்த்தனை மையத்திற்கு செல்ல வேண்டிய நேரம் இது. இந்த போர் பணிக்காக நாம் விரைவில் புறப்பட வேண்டும். இந்த முறை இதன் சிரமமும் ஆபத்தும் பாலைவன ஹிஸ்ஸிங் குகையை விட குறைவாக இருக்காது என்று நினைக்கிறேன். நமது பேய்வேட்டை அணியின் தரத்தை உயர்த்த 1,00,000 பங்களிப்பு புள்ளிகள் மட்டுமே தேவை. எனவே மீதமுள்ள 1,50,000 பங்களிப்பு புள்ளிகளை இன்று பயன்படுத்த முயற்சிக்க வேண்டும். மையத்திற்கு சென்றவுடன் உங்களுக்கு தேவையான உபகரணங்களை தேடுங்கள். ஒளிரும் தரத்திற்கு மேல் உள்ளவற்றை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமென்றால் உடனே லின் சின்னிடம் தெரிவியுங்கள். என்னிடம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, நேரடியாக வாங்குங்கள். லின் சின், நீங்கள் அவர்கள் தேர்ந்தெடுத்தவற்றை சரிபார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஒரு ஒளிரும் உபகரணத்தை தங்களுக்கு பொருத்தமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் நாம் பணத்தை சிக்கனமாக செலவிடக் கூடாது. உங்களுக்கு பொருத்தமானவற்றை வாங்க மறக்காதீர்கள். எல்லோருக்கும் புரிந்ததா? ஆம், தலைவர். கையேர் தவிர மற்ற எல்லோரும் உரத்த குரலில் பதிலளித்தனர். வலிமையான உபகரணங்களை வாங்குவதற்கு யார் தயங்குவார்கள்? ஒளிரும் தரத்தில் கூட 1,60,000 பங்களிப்பு புள்ளிகள் ஒரு டஜன் தரமான பொருட்களை வாங்க போதுமானவை. இது அவர்களின் பல பங்களிப்பு புள்ளிகளின் நன்மைகளில் ஒன்று. பணியை ஏற்றுக்கொண்ட பிறகு உபகரணங்களை வாங்குவதற்கு உடனடியாக முடிவெடுத்தது லாங் ஹோசெனின் சிறந்த தேர்வாக இருந்தது. அவர்களின் பேய்வேட்டை அணி மட்டுமல்ல, மற்ற அணிகளும் தங்கள் வலிமையை அதிகரிக்க இதேபோல் செய்ய இருக்கின்றன. ஒரு படி முன்னால் இருப்பது அவர்களுக்கு பெரிய தேர்வு வாய்ப்பை வழங்கும். பரிவர்த்தனை மையத்திற்கு நடந்து சென்றபோது லாங் ஹோசென் லின் சின்னிடம் கேட்டான், நமது மாத்திரைகளின் இருப்பு எப்படி இருக்கிறது? லின் சின் புன்னகையுடன் பதிலளித்தான், நிறைய இருக்கிறது. நம்மிடம் 42 பெரிய மீட்பு மாத்திரைகள், 25 இரத்த வெறி மற்றும் ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகள் உள்ளன.
மேலும் நான் சமீபத்தில் உருவாக்கிய 2 வகை மாத்திரைகளும் உள்ளன. ஒன்று வலிமை மாத்திரை, மற்றொரு மாத்திரை உக்கிர மாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. பெரிய பேய்களின் மந்திர படிகங்களையும் அவற்றின் பொருட்களையும் பயன்படுத்தி இணைந்த ஆன்மீக உயர்வு மாத்திரைகளை உருவாக்கினேன். இது பயனர்களின் ஆன்மீக ஆற்றல்களை ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு இணைக்கும். ஆன்மீக ஆற்றல் ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு செல்லும்போது அது அந்த குறிப்பிட்ட பயனரின் பண்புக்கு மாறும். இது பெரிய பேய் குதிரைப்படைகளின் இணைந்த தாக்குதல்களைப் போன்றது, ஆனால் இதன் கால அளவு 3 நிமிடங்களுக்கு மட்டுமே. இதை உருவாக்குவது மிகவும் செலவு பிடித்தது, எனவே நான் 2 தொகுதிகளில் 7 மாத்திரைகளை மட்டுமே உருவாக்க முடிந்தது. இதை நாம் 2 முறை பயன்படுத்தலாம். நமது தற்போதைய வலிமையை கருத்தில் கொண்டு நாம் 7 பேரும் இணைந்த முறையில் இருக்கும்போது நமது ஆன்மீக ஆற்றல் 20,000 ஐ தாண்டும். இது 8வது படியில் உள்ள ஒரு வலிமையானவருக்கு எதிராக ஓரளவு பொருந்தக்கூடியதாக இருக்கும். லாங்ஹோசன் சந்தேகத்துடன் கேட்டான், ஆனால் இந்த இணைந்த ஆன்மீக மாத்திரைகளை பயன்படுத்திய பிறகு மற்றவர்களின் ஆன்மீக ஆற்றலை ஒருவர் சேகரிக்கும்போது அந்த பெரிய அழுத்தத்தை தாங்க முடியாமல் போனால் என்ன செய்வது? லின்சின் பெருமையுடன் பதிலளித்தான், நான் இதை ஏற்கனவே யோசித்து வைத்திருக்கிறேன். இந்த மாத்திரைகள் மூலம் பேய்களே தீர்க்க முடியாத இந்த பிரச்சனையை நான் தீர்த்துவிட்டேன். இது இணைந்த மாத்திரைகளை எப்படி எடுப்பது என்பதை பற்றியது. ஆன்மீக ஆற்றலை சேகரிக்கும் நபர் தனது இணைந்த ஆன்மீக உயர்வு மாத்திரையை எடுக்கும்போது அதே நேரத்தில் ஒரு வலிமை மாத்திரையையும் எடுக்க வேண்டும். இது அவரது உடலை பெரிதும் வலுப்படுத்தும். இதனால் அவரால் வலிமையான தாக்குதல்களை இயல்பாகவே செய்ய முடியும். மேலும் இந்த இணைந்த ஆன்மீக உயர்வு மாத்திரைகள் 7 பேரில் ஒருவருக்கு மட்டும் முழு சுமையை வைக்காது. ஆற்றலை சேகரிப்பவர் தனது உடலின் வரம்புகளுக்கு ஏற்ப மட்டுமே ஆற்றலை பெறுவார். உதாரணமாக, உனது திறனை கருத்தில் கொண்டு தலைவரே, என் வலிமை மாத்திரையை எடுத்த பிறகு உன்னால் 10,000 அலகு ஆன்மீக ஆற்றலை எட்டுவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. 8வது படியில் உள்ள ஒரு எதிரியை எதிர்கொள்வது வெறும் பேச்சு என்றாலும் 7வது படியில் உள்ள ஒருவருக்கு எதிராக போராடுவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அவனது பெருமைமிக்க முகத்தை பார்த்து லாங்ஹோசென் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினான். நீ உன்னை பற்றி பெருமையாக பேசுவதற்கு ஒரு காரணம் இருப்பது தெரிகிறது. உன்னை புகழ விரும்பவில்லை என்றாலும் நீ உண்மையிலேயே ஒரு மேதை என்று சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ஹாஹாஹா, அது இயல்பான விஷயம்தான். எதிர்பார்த்தபடி புகழப்பட்டவுடன் அவன் மிகவும் மகிழ்ச்சியடைந்து தன்னை இழந்து பேசினான். சிமாசியான் அவனை இடைமறித்தான். மருந்து பையா, கவனமாக இரு, லீ சின் வருகிறாள். ஏ, எங்கே எங்கே? லின்சின் திடீரென தன்னை கட்டுப்படுத்தி முன்பு இருந்த பெருமையை விட்டு இன்னும் நியாயமாகவும் கவர்ச்சியாகவும் தோற்றமளித்தான். சுற்றி பார்த்து லீ சின்னை தேடினான். சுருக்கமாக, கடந்த மாதங்களில் லின் சின் மற்றும் லீ சின்னின் உறவு நன்றாக முன்னேறியிருந்தது.
இருவரும் தங்கள் தனிமை பயிற்சி காரணமாக அடிக்கடி சந்திக்கவில்லை என்றாலும், லின் சின்னின் வெட்கமில்லாத மற்றும் வலிமையான தொந்தரவு காரணமாக லீ சின் அவர்களின் உறவின் நிலையை ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று. ஆனால் இது லின் சின்னில் ஒரு புதிய அறிகுறியை தோற்றுவித்தது. அவன் மனைவிக்கு பயந்தவனாக மாறினான். லீ சின்னை பார்த்தவுடன் அவன் எலி பூனையை பார்ப்பது போல் ஆனான். ஒருவேளை இது லீ சின் அவனை வலுக்கட்டாயமாக முத்தமிட்ட நேரத்தின் எச்சமாக இருக்கலாம். ஆனால் உறுதியாக அவன் அவளை மிக நன்றாக நடத்தினான். ரகசியமாக அவளுக்கு நிறைய மாத்திரைகளை கொடுத்து அவளை ஏற்றுக்கொள்ள வைத்தான். ஆனால் லீ சின் அவனை பயன்படுத்திக் கொள்ள விரும்பாமல் ஒவ்வொரு முறையும் அதற்கு ஏற்ற பங்களிப்பு புள்ளிகளை கொடுத்தாள். கடவுளே, இந்த வழுக்கையாள் என்னை ஏமாற்றி விட்டாய், எவ்வளவு தைரியம் உனக்கு, அடுத்த முறை உனக்கு போலி மாத்திரைகளை கொடுக்கிறேன். லீ சின்னை கண்டுபிடிக்க முடியாமல் லின் சின் உடனே கோபமாக சிமா சியானை நோக்கி கத்தினான். சிமா சியான் மகிழ்ச்சியாக சிரித்தான். நீ விரும்புவதை நம்பு, ஆனால் லீ சின் ஒருமுறை சொன்னதை கேட்டேன். அவள் குறுகிய மனப்பான்மை உள்ளவர்களை மிகவும் வெறுக்கிறாளாம். அவளுக்கு நமது தலைவரைப் போலவே கனிவான, அப்பாவியான, நல்ல இளைஞர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள் பிடிக்குமாம்.